ஹாய் மக்கா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம வந்து கத்தரிக்காய் பட் பண்ண போகிறோம். கத்தரிக்காய் எதில் பட் பண்ணி வைக்க போகிறோன்னா, இங்கே வந்து நிறைய சுண்டக்காய் மரம் அங்கங்கே காய்ச்சி காய்ச்சி இருக்குது. அப்போ அந்த சுண்டக்காய் மரத்தை காட்டித்தர. அப்போ நாங்கள் அங்கெல்லாம் சுண்டக்காய் மரம் தானாகவே இந்த காட்டு பகுதியில் சுண்டக்காய் ஆட்டோமேட்டிக்காகவே வளர்ந்து வளர்ந்து வருது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியுதா உங்களுக்கு? இது ஒரு சுண்டக்காய் மரமாகும். எந்த வெயில்லையும் இதோட மூடு நல்லா தண்ணி குடிச்சு வாழக்கூடிய தன்மையை கொண்டதாக இருக்கும். இது ஆட்டோமேட்டிக்காக குருத்ததுனால இது வந்து ரொம்ப ஹெவியான ஒரு சுண்டைக்காயாகும். அப்போ இதில் நம்ம வந்து கத்தரிக்காய் தோட்டம் வச்சுருக்கோம். அப்போ அதுலேருந்து கத்தரிக்காவை கட் பண்ணி இதில் பட் பண்ணலான்னு பார்க்குறேன். கத்திரிக்காய்னா சின்ன சின்ன கொம்பு ஏதாவது. கத்தரிக்காய்க்கு ஆயில் பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாதம்தான். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியுதா கத்தரிக்காய்? இங்கெல்லாம் கத்தரிக்காய் காய்ச்சி கிடக்கு. இப்போ கத்தரிக்காயோட ஆயில் ஒரு 6 மாதம்தான் ஆயில். ஆனால் சுண்டக்காயோட ஆயில் ரொம்ப லாங் ஆகும். ரொம்ப லாங்னா 2 வருஷம் காய்க்கும். இப்போ அதனால நம்ம கத்தரிக்காவை கட் பண்ணி சுண்டக்காயில் பட் பண்ணலான்னு இருக்கோம். அப்போ கத்தரிக்காய் எந்த மரத்தை முதல்ல ஒன்று பட் பண்ணி பார்க்கலான்னு பார்க்குறேன். ஏன்னா ஃபெயிலியர் ஆச்சுன்னா கஷ்டம். அதனால் ஏதாவது ஒன்றை முதல்ல பட் பண்ணி பார்க்குறேன். இதெல்லாம் ரொம்ப பெருசாக வளர்ந்து நிற்குது. கொஞ்சம் கூட ரொம்ப பெருசாக வளர வளர அதுக்கப்புறம் பட் பண்ணிக்கலாம். இப்போ தற்காலம் பார்த்தீங்கன்னா எல்லாமே வளர்ந்தாச்சு. அதிசம் எல்லாமே காய் விட்டு தான் இருக்குது. இப்போ எதை பட் பண்ணுறதுன்னு தெரியல மக்கா. இப்போ ஒரு நோஞ்சா ஏதாவது பிடிச்சி பட் பண்ணணும். இன்னும் ஒரு நோஞ்சா நிற்குது. இப்போ அதுதான் பட் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதெல்லாம் என்ன ஒன்று நிற்குது பாருங்கள். இது கொஞ்சம் மக்கர் பண்ணிட்டு தான் இருக்குது. இதுவுமே காய்ச்சி தான் கிடக்கு பாருங்க. இதுவுமே காய் விட்டு தான் கிடக்கு. இப்போ இதை கட் பண்ணி பட் பண்ணலான்னு பார்க்குறேன். பார்ப்போம். அப்போ மக்கா ரொம்ப ஷார்ப்பான கத்தி எடுத்துக்கணும். ரொம்ப பிளைடு மாதிரிப்பட்ட கத்தி தான் எடுத்துக்கணும். அப்போ இதுலேருந்து இதை கட் பண்ணி எடுத்துருவோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் புழுவெல்லாம் பிடிச்சிருக்கு. அப்போ இதை கட் பண்ணி அதில் பட் பண்ணி வைப்போம். பார்த்தீங்கன்னா கத்தரிக்காய் கட் பண்ணியாச்சு. பார்த்தா தெரியுதா உங்களுக்கு? பூவெல்லாம் விட்டுருக்கு. என்ன செய்யாது? அப்போது இந்த கத்தரிக்காயோட இலைகளெல்லாம் லேசாக கட் பண்ணி விடலான்னு பார்க்குறேன். சரி மக்கா, கொஞ்சம் ஐயமாத்த இலைகள்லாம் கட் பண்ணி விட்டாச்சு. அப்புறம் இதில் ஏற்கனவே இந்த வெள்ளை கலரில் இருக்கிறதெல்லாம் பூச்சி ஆகும். பூச்சின்னா ஃபங்கஸ் மாதிரிப்பட்டது. அப்போ மக்கா அதை அதே மாதிரி இந்த சைடு இப்படி கட் பண்ணணும்.
இதில் சென்டரில் தெரிகிறது தான் அதோட நரம்பு. பார்த்தீங்கன்னா தெரியுதா? அது சென்டரில் ஒரு ஈர்ப்பம் மாதிரி இருக்குது பாருங்க, அதுதான் நரம்பு. இப்போ அந்த நரம்பு வெளியே தெரிகிற மாதிரி வைக்கணும். அதே மாதிரி இந்த சைடும் அதே லெவலுக்கு. ஓகே மக்கா, பக்காவாக ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா தெரியுதா? அதில் உள்ள சென்டர் பகுதி கிளியராக அதான் நரம்பு கண்ணாடி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? சரி மக்கா, அப்போ கொண்டு போய் நம்ம பட் பண்ணக்கூடிய இடத்துக்கு போவோம். கத்திரிக்காய் இது கண்டிப்பாக ஒரு சின்ன ஒரு கொண்டையை விட்டுருக்கேன், அதனால் இது கண்டிப்பாக தெளுத்து வரும், நம்பிக்கை தான். அப்போ ஒரே செடியில் நம்ம கத்தரிக்காய், அடுத்தது தக்காளி எல்லாமே பட் பண்ணலாம் எனக்கு தெரிஞ்சு. இப்போ இதில் நம்ம இந்த கத்தரிக்காய் பட் பண்ணோம். இதில் இல்லை, கீழே ஒரு செடி இருக்குது, இது அடுத்தது நம்ம பட் பண்ணலாம். வீட்டுக்கு முன்ன ஒன்றை வெட்டி விட்ருக்கேன் பார்த்துருங்க. நம்ம கேமரா எடுக்க ஆள் இல்லாததுனால நம்ம தான் கேமரா மேனும். இப்போ இது ஒரு சின்ன ஒரு குட்டி ஒரு கத்தரிக்காய் இது ஆகும், சுண்டக்காய் பார்த்தா தெரியுதா? எல்லாமே கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ இது ஏதேசம் இதில் பட் பண்ணி வைக்கலான்னு பார்க்குறேன். பார்ப்போம் எப்படி பட் பண்ணுறான்னு. சரியா? இப்போ இதில் கட் பண்ண மாதிரி அதில் சென்டர் பகுதியை பளந்து அதில் வைக்கணும். அப்போ மக்கா இதை வந்து பட் பண்ணதுக்கு முன்னே நமக்கு தேவையான பொருள் நல்லா அறக்கூடிய நைஃபு, அப்புறம் இந்த மாதிரி நம்ம இன்னொரு கொண்டை, அப்புறம் கவர் வேணும் நமக்கு. கவருக்கு எங்கே போகிறது? நான் கவர் எடுத்துகிட்டு வரேன் மக்கா, கவர் வேணும். அப்போ நமக்கு கிடைச்ச கவர் என்ன இருக்கு மக்கா? இந்த கவர் தான் நமக்கு கிடச்சிருக்கு. அப்போ இந்த கவரை வச்சு ஏதாவது ட்ரை பண்ணலாம். அப்போது முதல்ல இதோட அளவை பார்த்துக்கணும். இந்த கம்பில் கரெக்டாக போகணும்னு நினைக்கிறேன். அப்போ இதில் ஒரு இந்த கம்பை வெட்டி தள்ளிடலாம். வெட்டிட்டு சென்டர் பகுதி கட் பண்ணியாச்சு மக்கா. அது தெரியுதா உங்களுக்கு? வி ஷேப்பில் பழந்துருக்கேன். அப்போ ஓகே, நின்றா. ஓகே மக்கா, கட் பண்ணியாச்சு. இனி இதை அழகாக டைட்டாக கட்டணும். கட்டதுக்கு தான் இந்த கவர் அழகாக கீரை எடுத்துக்கணும்.
காற்று போகாத அளவு கட்டணும். ரொம்ப டைட்டாக கட்டிக்கணும் நமக்கா, காற்றே போகக்கூடாது. இது வழியாக ஏர் கூட லீக் ஆகக்கூடாது. நமக்கு இருந்த கவர் இதுதான். இதுக்குன்னு சொல்லிட்டு பட்டிங் சொல்லிட்டு கவர் உண்டு. அப்போ அந்த கவர்லாம் நம்மள்ட்ட இல்லை. இந்த கவரை வச்சு கட்டியாச்சு. அப்பா டைட்டா. சரி மக்கா, பட்டிங் முடிஞ்சு. அப்போது இது என்ன பண்ணணும்னா, இப்போது ஒரு வாரத்துக்கு இது லேசாக மூடி போட்டுறணும் கொண்டைய. அப்போ வெயில் அடிப்படாமல் இருக்கும் மேக்சிமம். இங்கே என்ன விஷயம்னா காற்று நல்லா அடிக்கும் போதுங்க, காற்றுல பறத்திட்டு போயிடக்கூடாது. சரி மக்கா, அப்போ பார்ப்போம். நம்ம பட்டிங் பண்ணி விட்ருக்கோம். கத்திரிக்காய் பிஞ்சோட இருக்குது. அப்போ என்ன கண்டிஷன் ஆகுதுன்னு பார்ப்போம். ஒரு வாரம் கழிச்சு கண்டிப்பாக தழுப்படிக்கணும். தெளுப்படிச்சா சக்ஸஸ். தெளுப்படிச்சா இது மட்டும் இல்லை, சாதா கத்தரிக்காய் சுமார் 6 மாதம் வாழும். ஆனால் இது வந்து பல வருஷம் வாழும். பல வருஷம்னா ஒரு 3-4 வருஷம் அதோட தன்மை நல்லா கொலை கொலையாக காய்க்கும். இங்கே பார்த்தீங்கன்னா என்ன இருக்குது பாருங்க. இதுவும் அந்த இதுதான் சுண்டக்காய். இது தானாக வளர்ந்து வருது பார்த்துருங்க. ஏற்கனவே இங்கே யாராவது சுண்டக்காய் விவசாயம் பண்ணாவளா என்னன்னு தெரியல. இந்த காட்டு பகுதியில் இது வந்து தானாக வளர்ந்து வருது. எல்லாரும் நான் கட் பண்ணி தள்ளுடான்னு நான் கட் பண்ணி விடலை. அப்போ இன்னும் ஒரு சுண்டக்காய் பாருங்கள். இந்த சைடு ஒரு சுண்டக்காய் தெரியுதா உங்களுக்கு? அப்போ இன்னும் ஒரு சுண்டக்காய் பார்த்தீங்கன்னா, இன்னும் ஒரு சுண்டக்காய். இந்த மாதிரி இந்த வலையில் நிறைய இடத்துல சுண்டக்காய் தானாக முளைச்சிருக்கு. ஆனால் அங்கே ஒரு சுண்டக்காய் நம்ம முதல்ல அதுதான் பட் பண்ண பார்த்தோம். அப்புறம் இந்த மூட்டில் ஒரு சுண்டக்காய். நம்ம எதையுமே மேக்ஸிமம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. அப்போது சுண்டக்காய் மரத்தில் என்னெல்லாம் பட் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நான் நெட்டில் பார்க்கும்போது கூகுளில் சர்ச் பண்ணாலே தெரியும். அப்போது சுண்டக்காய் மரத்தில் கத்தரிக்காய் பட் பண்ணி வைக்கலாம், வழுதுனங்காய் பட் பண்ணி வைக்கலாம். அப்புறம் பிறகு என்னடா லேடிஸ் ஃபிங்கருக்கு என்னது வெண்டைக்காய் பட் பண்ணி வைக்கலாம், தக்காளி காய் கூட பட் பண்ணி வைக்கலாம். அப்படி அதோட தன்மைகள் இருக்குது. நம்ம நிறைய விதைகள் எல்லாமே குறுக்க போட்டிருக்கோம். இப்போ இனி அது குருத்து வரும்போது நம்ம இதுல எல்லாம் பட் பண்ணி விடலாம்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா. சரி மகா பார்ப்போம், கண்டினியூஸாக பாருங்கள். இது எவ்வளோ தூரம் பட்டு வந்து அழகாக வளர்ந்து வருதுன்னு பார்ப்போம். சரியா? கத்தரிக்காயோட இருக்குது. கத்தரிக்காவை வெட்டுனா கொள்ளலாம் போல தோணுது. ஏன்னா இந்த மங்கீஸ் இங்கே வந்துன்னா இந்த கத்தரிக்காயை பறிக்கிறது பிடிச்சிழுதுன்னா மொத்தத்தில் பூஞ்சி வந்துடும். சரி மக்கா பார்ப்போம். பட்டிங் கிராஃப்டிங் பண்ணியிருக்கோம் இந்த மலை உச்சியில். இது பார்த்தீங்கன்னா அங்கே சன்லைட் ஆகும், அது ஒரு சன்லைட் அடிக்குது, அங்கே ஒரு சன்லைட்டு, இதெல்லாம் வெளிச்சமாக தெரியுது. அந்த இடத்துல மட்டும் வெயில் அடிக்குது, மிச்சம் எல்லா இடம் தணலாக இருக்குது. சரி மக்கா அப்போ பார்ப்போம்.